ஆட பொன்னி. ஹலோ பொன்னி.
அக்கா, எங்க இருக்கீங்க?
என்ன பொன்னி, என்ன விஷயம்?
அக்கா, நீங்களும் வாணி அக்காவும் ரெண்டு பேரும் உடனே வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கக்கா.
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனா? ஏன் என்னாச்சு? பொன்னி, என்ன நடக்குது உன் வீட்ல? எதுவும் சரியா நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உன் வீட்ல ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
என்னக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நாளா என்ன சுத்தி என்னென்னமோ நடந்துகிட்டே இருக்கு.
சரி சரி, இங்க பாரு பொன்னி, வாணி அக்கா ஊர்ல இல்ல, ஏதோ கேஸ் விஷயமா டெல்லி போயிருக்கா. நான் வாணி அக்கா அசிஸ்டன்ட் கூப்பிட்டுட்டு உடனே ஸ்டேஷனுக்கு வரேன். நீ வை போன.
ராணி அக்கா வரேன் இருக்காங்கடா.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா? வலி தாங்காமல் கதரும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா? எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா? கருங்கல்லான உனை நான் பொழுதும் தொழுதேன் போதவில்லையா? வாடி வதங்கும் ஏழையை நீயும் வதைத்தாலாகுமா? கோடி விளக்கை ஏற்றி நீ அணைத்தால் நியாயமா?
என்ன செந்தில் இதெல்லாம்?
கண்ணீரே
எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம கம்பெனி வண்டியில எப்படி ஐம்பொன் சிலை வரும்?
நின்றேனே.
சார், ஃபேக்டரியில் கம்ப்ளீட்டாக சரக்கு செக் பண்ணி தான் அனுப்பணும்.
கம்பெனியில் மிஸ்டேக் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
அப்போ வழியில் எங்கேயாவது நடந்திருக்குன்னு சொல்றியா?
என்ன நடந்துச்சுன்னு தெரியல சார்.
சீக்கிரம் கண்டுபிடிங்க. போலீஸ்காரங்களோட என்கொயரிக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பார் செந்தில், மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் இருக்கும். நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
என்னால் இந்த கோலத்தில் உங்களை பார்க்க முடியல சார். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
செந்தில், கடவுளுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் நாம நம்புறோம். ஆனா அது அப்படி இல்லை போல் இருக்கு.
வேதனை வேதனை தருவதும் வேலையா, உறவின்றி என் உயிர் நோவதோ?
எனக்கே இப்பதான் புரியுது. சரி செந்தில், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கேட்டு நான் வாங்கவில்லையே, கொடுத்த நீ வாங்கி போவதோ? துணையின்றி நான் தனியாவதோ? காணாத கனாவை நீ காட்ட வாழ்வு வந்ததே, கை சேர்ந்த நிலாவை பாராமல் வானம் தோர்ந்ததே. வரம் தாராமல் நீ போனால் என்ன, சோராமல்
யோ, கூட்டிட்டு போயா.
சார்
போரிடுவேன். என்ன ஆனாலுமே ஓயாமலே
உள்ள உட்காரவி.
வாங்க சார் போகலாம்.
என் பாதை நான் தொடர்வேனே. கண்ணீரே வழி துணையா நின்றேனே, இது விதியா? எல்லாமே தெரிந்தவன் நீ, காப்பாற்ற மனமில்லையா? தேடியே கால்கள் ஓய்ந்ததே, திசைகளும் தீர்ந்து போனதே, இரு கண்ணிலும் புகை சூழ்ந்ததே. வேர்வரை தீயும் பாய்ந்ததே, வெறுமையில் நாட்கள் நீளுதே, அதிகாரமோ விளையாடுதே. ஊரோர அனாதை மேலேற ஏணி இல்லையே, வீழ்ந்தாலும் விடாமல் தோள் தாங்க நாதி இல்லையே. ஒரு நூலே இல்லா காத்தாடி போல் தள்ளாடுதே இதயம். இனி என்னாகுமோ ஏதாகுமோ பதில் சொல்லாமல் போகாது காலம். இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா? வலி தாங்காமல் கதரும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா? எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா? கருங்கல்லான உனை நான் பொழுதும் தொழுதேன் போதவில்லையா?
இல்லையா? வாடி வதங்கும் ஏழையை நீயும் வதைத்தாலாகுமா? கோடி விளக்கை ஏற்றி நீ ஊதி அணைத்தால் நியாயமா?
பொன்னி, ராஜாராம் எங்க இருக்காரு?
உள்ள விசாரிச்சிட்டு இருக்காங்க அக்கா.
ஐயோ,
என்னாலதான் அங்க இருக்க முடியல, அதான் இங்க வந்துட்டேன்.
நாம நல்லவங்களா இருந்தா போதும், நமக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிற காலம் எல்லாம் இப்ப இல்ல. இப்ப நம்மள சுத்தி இருக்கிறவங்க கெட்டவங்க, பொறாம புடிச்சவங்க, சூது பண்றவங்க, இப்படி நாலா வகை குணம் இருக்கிறவங்க தான் இருக்காங்க. அந்த கெட்ட புத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து விலகி இருந்தா தான் நாம தப்பிக்க முடியும்.
இது அட்வொகேட் வாணி இல்ல? யோ ஏட்டு, இங்க வா.
சார்.
அது யாரு? அட்வொகேட் வாணி பூமிநாதனா?
இல்லை சார், இது வாணி பூமிநாதனோட தங்கச்சி ராணி. அவங்கள மாதிரி இவங்க லாயர் இல்லை, சும்மா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபு.
ம். யோ, நான் வாணி தான் வந்துட்டாங்களோன்னு பயந்துட்டேயா.
ஆனால் ஒரு விஷயம், இவங்க வாணி மேடத்தில் பாதி.
யோ, வாணியில காவாசி இருந்தாலே தாக்கு பிடிக்க முடியாது, நீ பாதிங்கிற. போயா, போய் வேலையை பாரு.
Okay sir.
வேற என்ன பண்ண முடியும்? தண்ணிக்குள்ள இறங்கியாச்சுல, நீந்தி தான் ஆகணும்.
சரி வா, என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சரிங்க மேடம்.
வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார், என் பேர் ராணி. அட்வொகேட் வாணி பூமிநாதன் இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சி நான்.
இருந்துட்டு போங்க, அதுக்கு என்ன? எனக்கு என்ன பயமா?
உங்களை யாரு சார் பயப்பட சொன்னாங்க? எங்க சொந்தக்காரங்களை நீங்க கைது பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி அவரை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கோம்.
நியாயமா? அது எப்படி நீங்களே முடிவு பண்ணீங்க? லாயரோட தங்கச்சிங்கிறதால ஸ்டேஷனுக்கு வந்து கண்டதையும் உளர முடியாது.
இன்ஸ்பெக்டர், நான் ஒன்னும் உளரல. லாயர் தான் வந்து நியாயத்தை சொல்லணும்னு எந்த சட்ட புத்தகத்துல எழுதியிருக்கு முதல்ல அதை காட்டுங்க. ஒருத்தர் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அது யார் வேணா வந்து எடுத்து சொல்லலாம். லா பாயிண்ட் சொல்றதுக்கு தான் லாயர் வேணும்னா அதுக்கும் எங்க பக்கம் ஆள் இருக்கு. பேசலாமா?
ப்ரொமோஷன் வர்றதுக்கான கேஸ்ன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த அம்மா எல்லாத்தையுமே உடைச்சிரும் போல இருக்க. சரி உட்காருங்க.
ம் ஆ
சிலை கடத்தின விஷயத்துல ராஜாராமுக்கு தொடர்பு இருக்கு, அதனால தான் அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். நாளைக்கு அவரை நாங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
சார், அவர் ஒரு கம்பெனிக்கு முதலாளி, ஆயிரம் பேருக்கு பொழப்பு கொடுத்திருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரம் குடும்பத்துக்கு பசியா போக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இருபது வருஷமா நேர்மையா உழைச்சு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வளர்ச்சியை பிடிக்காத யாரோ இப்படி சதி பண்ணிருக்காங்க. சரி சரி, இதெல்லாம் நம்ம கோர்ட்ல பேசிக்கலாம். இப்ப அவரை பேல்ல விடணும்னு நான் கேட்கறதுக்காக வந்திருக்கேன். மூர்த்தி, அதெல்லாம் கொடுங்க. ஆ கொடுங்க. அதில் என்ன போட்டுக்கோ அந்த மாதிரி அதை பார்த்து அவரை விடுங்க. அதானே? நீங்க பார்த்து விடுங்க.
மேடம், எல்லா கேஸ்லையும் அக்யூஸ்டை இப்படி அனுப்பிட முடியாது. லா படிச்சிருந்தா உங்களுக்கு புரியும். நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு தானே, அதனால தான் புரியல. பெயிலபிள் கேஸு, நான் பெயிலபிள் கேஸுன்னு ரெண்டு டிவிஷன் இருக்கு. இதெல்லாம் நான் பெயிலபிள் கேஸு.
அது என்ன ரெண்டு பிரிவுன்னு சொன்னீங்க?
Bailable, non bailable.
குற்றத்தோட தன்மை சின்னதா இருந்துச்சுன்னா பெயிலு கொடுக்கலாம். குற்றத்தோட தன்மை பெருசா இருந்தா பெயிலு கொடுக்க முடியாது. குற்றத்துக்கான தண்டனை காலம் குறைவா இருந்துச்சுன்னா, அதாவது மூணு வருஷத்துக்கு குறைவா இருந்துச்சுன்னா பெயிலு கொடுக்கலாம். மூணு வருஷத்துக்கு மேல இருந்துச்சுன்னா பெயிலு கொடுக்க முடியாது. உதாரணத்துக்கு இந்த லஞ்சம் வாங்குறது, மோசடி பண்றது, தெருவுல சண்டை போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் பெயிலு கொடுக்கலாம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் பெயிலு கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு கொடுக்கிற பெயிலு அவங்களுக்கு உரிமை தானே தவிர யாரும் பண்ற தர்ம காரியம் கிடையாது. இதுக்கு ஒரு நீதிபதியோ ஒரு ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டரோ பெயிலு கொடுக்க முடியும். ஒருத்தருக்கு பெயில் தர வேண்டிய கேஸ்ல பெயில் தராம இருக்கிறது சட்டப்படி குற்றம். ம் இந்த இந்த பெயில் பத்தி இன்னும் வேற ஏதாவது சொல்லணுமா? சொல்லுங்க.
அப்படியே பார்த்தா கூட சில கடத்தலுங்கிறது நான் பெயிலபிள்ல தான் வருது தெரியுமா? அதுக்கு பதினாலு வருஷம் தண்டனை அதுவா தெரியுமா?
யாரு ஏமாத்துறீங்க? இன்னைக்கு வரைக்கும் சிலை கடத்தலுக்கு அதிகபட்சம் மூணு வருஷம் தண்டனை தான் கொடுத்திருக்காங்க. அத பதினாலு வருஷம் ஆக்கணும்னு கேஸ் போட்டது என் அக்கா வாணிதான். ஒரு சிலை கோடி ரூபாய்க்கு மேல போகுது, பண மதிப்புக்கு ஏத்தா போலதான் தண்டனை அதிகமா இருக்கணும்னு என் அக்கா கேஸ் போட்டுச்சு. ஆனா அப்படியெல்லாம் பண்ண முடியாது, குற்றத்துக்கு தான் தண்டனையை தவிர பண மதிப்புக்கு கணக்கு கிடையாதுன்னு தீர்ப்பும் வந்துச்சு. அதனால இந்த கேஸ் மூணு வருஷம்தான்.
ம்.
இன்ஸ்பெக்டரே, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. சிலை கடத்தல் நடந்த இடத்துல ராஜாராம் இல்ல. சிலை கடத்தலை பத்தி ராஜாராம் பேசுனதாவோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கதாவோ அந்த மாதிரி ஆதாரம் எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்லாம அவரு முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்க தப்பிச்செல்லாம் போயிட மாட்டாரு. இந்த கேஸ அவர் முறைப்படி சந்திப்பாரு. அதுக்கான துணிச்சல், நேர்மை எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. சரி, இந்த கேஸ நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம், நீங்க பெயில மட்டும் கொடுங்க. அதுல என்னமோ குடுக்கணுமா அதை சொல்லுங்க மூர்த்தி.
அது ஷூரிட்டி மேடம்.
அதான் அந்த ரொட்டி, அது என்னமோ வாங்கிட்டு முதல்ல அவரை அனுப்பி விடுங்க, அவ்வளவுதான்.
மேடம், இவ்வளோ லா பாயிண்ட் பேசுறீங்களே, இப்ப நான் சொல்றேன். ஒரு போலீஸ் ஆபீசர் பெயில் கொடுக்கறதுக்கு சூழல் சரியில்லைன்னு நினைச்சா கூட கொடுக்க வேண்டியது இல்லை.
குற்றவாளி சாட்சியை கலைச்சிருவார்னு நான் சந்தேகப்படுறேன். அது மட்டும் இல்லாம அவர் இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்காருங்கிறதுக்கு பெரிய ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அதை நான் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிப்பேன். நீங்க முடிஞ்சா அங்க வந்து பிரேக் பண்ணிக்கோங்க.
ம், அப்ப என் அக்கா வாணியோட பகைய சம்பாதிக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? ஒருத்தர் பக்கம் உண்மை இருந்தா மட்டும் போதும், என் அக்கா கோர்ட்டுக்கு வந்து ஒரே நிமிஷத்துல அந்த கேஸ் ஒண்ணு இல்லாம பண்ணிடுவா. ராஜாராம் பக்கம் உண்மை இருக்கு. இந்த கேஸ் கோர்ட்ல என்ன ஆகுதுன்னு பாருங்க. ராஜாராம், நீங்க தைரியமா இருங்க, உங்களை ஒண்ணும் பண்ணிட முடியாது. ஆனது ஆச்சு, இந்த கேஸ கோர்ட்ல பாத்துக்கிறோம். ஏ வாங்க போல, வா பொன்னி. ஏய், என்ன பொன்னி?
என்னக்கா இப்படி ஆயிடுச்சு? இப்ப என்னக்கா பண்றது?
பொன்னி, இன்ஸ்பெக்டர் ராஜாராம பெயில் அனுப்பாதது ஒரு வகையில நல்லதுதான். ராஜாராம கைது பண்ணது ஊரே செய்தியா இருக்குல்ல. கோர்ட்ல தீர்ப்பாய் அவரை கூட்டிட்டு வந்தாதான் மறுபடியும் ஊருக்கு அவர் நேர்மையானவர்னு தெரியும். தா, நம்ம கோர்ட்ல பாத்துக்கலாம், நீ தைரியமா வா வா வா.
வாங்க மாப்ள, உட்காருங்க.
ரொம்ப thanks மாமா.
என்ன மாப்ள, வந்தது வராததுமா தேங்க்ஸ்லாம் சொல்றீங்க?
நீங்க எனக்கு வண்டி ரெடி பண்ணி கொடுத்தீங்கல்ல, அதான் நாலஞ்சு கம்பெனி சேர்த்து அலைஞ்சேன்.
ஆமா,
என் குவாலிஃபிகேஷனுக்கு ஏத்தாப்ல நான் நினைச்ச மாதிரி ஒரு கம்பெனில என்ன இன்டர்வியூக்கு வர சொல்லிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் மாப்ள. வீட்டை விட்டு அப்பா அனுப்பிச்சிட்டாருன்னு உடஞ்சு போய் உட்காராம நாலு இடம் அலைஞ்சிங்க பாத்தீங்களா? அந்த முயற்சிக்காக தான் இந்த இன்டர்வியூ வந்திருக்கு. இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் மாப்ள.
நீங்க போனதுல இருந்து விளக்கேத்தி வச்சுட்டு சாமி முன்னாடி கண்ணை மூடி உட்கார்ந்திருந்தா பவித்ரா. அதுக்கு அந்த சாமியே கண்ணை திறந்துருச்சு.
Thanks Pavithra. Hey, dream ஜாப்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். பிக் டேட்டான்ற ஏரியால நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நான் முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்த ஆஃபீஸ்லயே என்னை அடிச்சுக்கிறதுல ஆளே இல்லை. அந்த கம்பெனில என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டு அசந்து போயிட்டாங்க தெரியுமா? இன்டர்வியூன்றது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் வைக்கிறாங்க. ஆனா என்ன ஆல்மோஸ்ட் செலக்டட்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா.
மாப்ள, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உங்க முகமே நல்லா இருக்கு.
என்னங்க, போய் மட்டன் வாங்கிட்டு வாங்க. மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி விருந்து ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஆ,
ஐயோ அத்தை, இன்னைக்கு நீங்க என்ன சமைச்சிருக்கீங்களோ அதுவே போதும். மொத மாசம் சம்பளம் வரட்டும், அதுக்கப்புறம் விருந்தெல்லாம் வச்சுக்கலாம். ஹேய் ஐஸ்வர்யா, எனக்கு என்ன நல்லது நடந்தாலும் கண்டிப்பா ஐஸ்வர்யாவுக்கு மூக்கு வேர்த்துரும். கரெக்டான சமயத்துல கால் பண்றா பாரு. எனக்கும் அவளுக்கு அப்படி ஒரு சிங்க்கு.
ஸ்பீக்கர்ல போடு சூர்யா.
ஆ சொல்ல ஐஸ்வர்யா.
அண்ணே, நீ எங்கண்ணே இருக்க?
என்னாச்சு ஐஷு, ஏன் உன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
வீட்ல வேற யாராவது உனக்கு ஃபோன் பண்ணாங்களா?
இல்லையேம்மா, ஏன் திடீர்னு இப்படி கேக்குற? ஏன் ஐஷு அழுவுற? என்னாச்சுன்னு சொல்லு பாப்பா.
ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. நம்ம வீட்டுக்கு ஏன் இந்த நிலைமை யோசிச்சு பார்த்தா அழுகதானே வருது.
ஐஸ்வர்யா, முதல்ல விஷயத்த சொல்லு. உன்னோட பதட்டமும் அழுகையும் இங்க எல்லாரையும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கு.
அண்ணே, அப்பாவ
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 அப்பாவுக்கு என்னாச்சு?
அண்ணே, அப்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு.
என்ன பாப்பா சொல்ற? சரி, இப்ப அப்பா எங்க இருக்காரு?
போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காரு.
ஐஷு, நீ கவலைப்படாத, நான் உடனே அங்க வரேன்.
சரிங்க.
என்ன சூர்யா, மாமா மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க?
அவரோட எதிரிங்க கூட அவரை தப்பா நினைக்க மாட்டாங்களே, அவர் மேலேயே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
பிடிக்காதவங்க மேல இப்படி அபாண்டமா பழி போடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப வழக்கமா போச்சு. இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது.
ஆ மாமா, நான் அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நானும் வரேங்க.
மாப்ள, நானும் வரேன்.
இல்ல மாமா, நீங்க இங்கே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம்.
மாப்ள, தைரியமா போயிட்டு வாங்க. இந்த கேஸ்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். இங்கேருந்து நான் சொல்றேன், அவர் தான் தர்மராஜா. அவர் மேலெல்லாம் யாரும் சகதியை பூசிட முடியாது. தைரியமா போயிட்டு வாங்க மாப்ள.
சரிங்க மாமா, வா பவித்ரா போலாம்.
போயிட்டு வாமா.
வந்துடுறோம்ப்பா.
என்னங்க இதெல்லாம்?
சீக்கிரம் வா.
மா, நீ கேட்டியேன்னு ஒரு குருட்டு தைரியத்துல நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனா மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம். என்னால முடியுமாங்கிற கேள்வி ஒரு பெரிய தயக்கத்தை ஏற்படுத்திருச்சு. ஆனா இப்போ அது இல்லம்மா. ரொம்ப ரொம்ப வேகமா நீ நினைச்சத நான் இப்ப நடத்தி காமிச்சிட்டு இருக்கேன். பொன்னி மில்ஸ்ன்னு எவ்வளோ கெத்தா சொல்லுவாங்க. அந்த மில்லோட பேரே நாறி போச்சு. ஊரே காரி துப்புது.